அனைவருக்கும் வணக்கம். pg trb 2024 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சீங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக முதல் எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஒரு 2-3 நாட்களாகவே இல்லை பேசு பொருளாக இருக்கிறது PGTRB exam தான். ஏன்னா இதேமாதிரி காலி பணியிட விவரங்கள் வந்து சேகரிக்கிறாங்க. அது காலி பணியிடம் வந்து அதிகரிக்க போகுது. தேர்விற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது. இது சம்பந்தமாக தான் நமக்கு வந்து தொடர்ந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதுபடி 2024 முதுகலை ஆசிரியர் தேர்வு கண்டிப்பாக உண்டு. காலியிடமும் நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த தேர்வை நம்ம விட்டுட்டோம்னா இதன் பிறகுலாம் தேர்வு எப்போ வரும் நமக்கு தெரியாது. காலி பணியிடமும் நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு இனிமேல்லாம் வராது, அது உங்களுக்கே தெரியும். அதனால் இப்போ கிடைத்திருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பினை சரியான முறையில் நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணும். நம்மளுடைய இலக்கு வேலைக்கு போகணும், மார்க்கு கிடையாது. போன வருஷம் வந்து இவ்வளோ கட் ஆஃப் வந்தது, அதில் நம்மளுக்கு விஷயமே கிடையாது. நம்மளுடைய இலக்கு வேலைக்கு போகணுங்கிறது மட்டும்தான். அதை குறிக்கோளாக வச்சு அதுக்கேற்றப்போல் நீங்கள் வந்து முன்கூட்டியே திட்டமிட்டு படிக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், அதன் பிறகு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம படிக்க வேண்டிய பகுதிகள் நிறைய இருக்குது. நம்ம மேஜர் மட்டும் இல்லாமல் எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே அந்த 40 மார்க்குமே நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு வந்து தேவை தான். ஒரு மார்க்கில் வந்து கட் ஆஃபில் எவ்வளோ பேர் விடுறாங்க, சேம் மார்க்கில் டேட்டா பர்த்தில் மிஸ் ஆகுது. அதனால் நம்ம வந்து இந்த மார்க்கை வந்து யாருமே கால்குலேட் பண்ணி படிக்காதீங்க. வேலைக்கு போகணுங்கிறது இலக்கு வச்சு படிங்க. நம்ம ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும், அவ்வளோதான். அது மட்டும்தான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கணும். தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. இப்போ நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டிஆர்பி ஆனுவல் பேனரில் மே மாதம் தேர்விற்கான அறிவிப்பும் ஆகஸ்ட் மாதம் தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து முன்பின் மாற்றம் இருக்கலாம், அது எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக. ஆனால் தேர்வு அப்படிங்கிறது நடைபெற தான் போகுது. அடுத்தது நிறைய பேர் கேட்குறது நமக்கு வந்து வேக்கன்சி வந்து இருக்குமா? இப்போ வந்து ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வு அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெச்எம் வந்து அதில் இல்லாததால் பிஜி சங்கங்கள் எல்லாமே கோரிக்கை வச்சுருக்காங்க. எங்களுக்கு வந்து நீங்கள் மூத்த முதுகலை ஆசிரியர்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ப்ரொமோஷன் கொடுத்த பிறகு தான் ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அது வந்து வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ரேண்டம் ரேங்க் லிஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. 2004-5 யார் யார் தேர்வானாங்களோ அவங்களுடைய ரேங்க் பட்டியல் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து ப்ரொமோஷன் முடிச்சுட்டு கண்டிப்பாக செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி செய்யும்போது நமக்கு வந்து கூடுதல் காலியிடங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு மாவட்டத்துக்கான காலியிடம் 1/6/2024 நிலவரப்படி அது ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கலாம், எப்படி வேக்கண்ட் வந்து ரிட்டையர்மெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபரில் போயிருப்பாங்க, இதே மாதிரி பல்வேறு காரணங்களால் ஏற்பட்ட காலி பணியிடம். இது நான் சொல்கிறது வந்து ஒரே ஒரு மாவட்டத்துக்கு பாருங்கள். இது வந்து 1/6/2024 தஞ்சாவூர் மாவட்டம்.
தமிழ் வந்து பாருங்கள் 7 காலியிடங்கள், ஆங்கிலம் 33, கணிதம் 14, இயற்பியல் 8, வேதியியல் 8, தாவரவியல் 5, விலங்கியல் 7, உயிரியல் 3, நுண் உயிரியல் 1, சத்துணவியல் 1, வணிகவியல் 15, பொருளியல் 17, வரலாறு 12, புவியியல் ஏதும் காலிப்பணியிடம் இல்லை, உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 2, கணினி பயிற்று நிலை 1 3, அரசியல் அறிவியல் 5, மனையியலும் சிறுபான்மை மொழியும் எதுவும் இல்லை. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் 141 காலியிடங்கள் வந்து இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. அதாவது 1/6/2024 நிலவரப்படி. அப்போ நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு காலியிடங்கள் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் இந்த வாய்ப்பை வந்து எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். முன்கூட்டியே திட்டமிட்டு படிங்க. இதுவரைக்கும் நடைபெற்ற அந்த தேர்விற்கான வினாத்தாள்லாம் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அனலைசிஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த டைம் வந்து அதற்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் அடுத்தது வந்து சிலபஸ் வந்து மாற்ற போகிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சிலபஸ் வந்து மாற்றம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட்டியில் இந்த மாத இறுதிக்குள்ளார வெளியிடுவாங்க. அப்படி மாற்றம் இருந்தாலுமே ஒரு சிறிதளவு தான் மாற்றம் இருக்குமே தவிர நம்மளுக்கு அதிகமான அளவு இருக்காது. அதனால் ஏற்கனவே என்ன சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸ் வந்து முழுமையாக படிங்க. அனைவருக்கும் நன்றி.